சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, தனாவை நம்ம காப்பாற்றியே ஆகணும், அவன் எங்கே போயிருக்கானே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு தனா மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கு மேட்ச் இல்லாமல் இருக்கலாம்ல, தனாக்கு ஒரு வேளை மேட்ச் இருக்கலாம். அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ தேவையில்லாமல் வந்து பேசாத. தனா வந்து ரொம்ப நல்லவ. ஆமாம், அவள் நல்லவ தான், ஆனால் அவள் எல்லாரையும் வந்து நம்புறா. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அது தப்பாயிடக்கூடாதுன்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். வா சீனு, இங்கேருந்து போகலாம், பழசெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காத. இப்போதைக்கு தனாவை நம்ம எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு கண்டுபிடிச்சி ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க தனத்துக்கு. ஆனால் அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கார்த்திக்கு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க, அங்கேயும் வந்து எடுக்கவே இல்லை. மாயா என்ன ஃபோன் பண்ணுறா? அச்சச்சோ, நம்ம பொய் சொல்கிறோங்கிற விஷயம் வந்து மாயாவுக்கு தெரிஞ்சிச்சா? சந்தேகப்படுறாளா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி தானா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க. இவளுக்கு சந்தேகம்தான் வந்திருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தானோ ஒரு பக்கம் பாத்தியா, அவள் ஏதோ மேட்ச்சில் வந்து பிஸியாக இருக்கா, அதனால தான் வந்து ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க சீனு. இல்லைப்பா, வேற ஏதோ பிரச்சனை, வா நம்ம இங்கேருந்து போகலாம், ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஜீப் எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா. பொள்ளாச்சி என்ன நம்ம நினச்ச மாதிரி சின்ன ஊர்னு நினச்சியா? மிகப்பெரிய ஊர். அந்த ஊரில் எப்படி நீ தனாவை தேடி கண்டுபிடிப்ப? எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சீனு வந்து கேட்டோன்னே, இது மாதிரி ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா அவள் செல்ஃபோனில் நான் ஒரு விஷயத்த வந்து பண்ணி வச்சுருக்கேன், அதனால அவள் எங்கே இருக்கா ஏது இருக்காங்கிற லொக்கேஷன் வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். என்ன சொல்கிற? அப்படியா? இது தப்பு இல்லை? தப்பா? அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அப்பாவி, எல்லாரையும் வந்து ஈஸியாக வந்து நம்பிடுவா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம இந்த மாதிரி செய்யறதுல ஒரு தப்பும் இல்லை. அதனால ஈஸியாக வந்து அவள் லொக்கேஷன் எங்கே ஏது இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிடும், நீ எதுக்கும் கவலைப்படாதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் உன்னை மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் நானும் வச்சுருந்தேன், அதை நீ கெடுத்துக்கிட்ட. இப்போ தனா மேலேயும் நீ நம்பிக்கை வச்சிருக்க, இப்போ நீ அதையும் வந்து கெடுத்துக்க போற. தனாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? என்ன வேணாலும் ஆகட்டும், அவள் ஒரு அப்பாவி, அவள் யார்கிட்டையும் வந்து ஏமாந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கேங்கிற மாதிரி மாயா வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தான் வந்து செல்ஃபோனாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ ரொம்ப பயமாக இருக்கே, இப்போ 2 வாட்டி கால் பண்ணிட்டா, இந்த 2 வாட்டி கால் பண்ணதில் அவளுக்கு நிச்சயம் வந்து சந்தேகம் வந்திருக்கும், நம்மளே ஃபோன் பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கதவை வந்து திறக்கிறாங்க. நம்ம தானோ யாரோ வந்து கதவை தட்டினதுனால யார் என்ன ஏதுன்னு பார்த்தா கார்த்தி தான் வந்து கதவை வந்து தட்டியிருக்காங்க. கார்த்தி வந்து சொல்கிறாங்க, எங்கே கோச் போயிட்டு வந்தீங்க? செலிப்ரேஷன் பண்ணும்ல, 2 பேர் தான் இருக்கோம், இதில் என்ன கோச் செலிப்ரேஷன்? இந்த கார்த்தி வந்து சாதாரண முறையில் எடை போட்டுட்டல, இரு நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு உனக்கே காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல கிராண்டாக வந்து ஃபங்க்ஷன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதுக்காக தான் அவர் அப்படி சொல்லிட்டுறாரு. அவர் வந்து குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அப்படியே வெளில மாசா வராங்க. வா தனம் வெளியில் போகலாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக போகிறாங்க.
ஒரு பெரிய வந்து ஒரு ரூம் இருக்குது போல இருக்குது, ஆடிட்டோரியம் ரூம் மாதிரி. அந்த ரூமில் வந்து லைட்டிங்கு இது எல்லாம் வந்து வேறு லெவலில் செட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் கடந்து வராங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரில. என்ன கோச் இங்கே இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கை தட்டுறாங்க. சீரியல் லைட்லாம் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து அங்கே வந்து எரியுது போல இருக்குது. இதெல்லாம் பார்த்து என்ன கோச் இப்படி வந்து மிஸ்மரிசம் பண்ணிட்டீங்க, ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க, என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ பெரிய கிராண்டான பர்த்டேவா, அப்பா எனக்கு என்னமோ இன்னைக்கு கல்யாணங்கிற மாதிரி தானே இருக்குது, இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனை வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இதுக்குள்ளே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த ரூம்குள்ளே போய் முடிச்சோன்னே கேக் வந்து ஒரு டேபிளில் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து வெட்டுத்தானா அப்படின்னு சொல்லும்போது கேக் வந்து வெட்டி ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி அன்பா பாசமாக வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து சிரிச்சிட்டே இருக்காங்க. அந்த தனமும் கார்த்தியை சிரிச்சிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல கோச், நீங்கள் இவ்வளோ பெரிய கிராண்டான பர்த்டே வந்து கொண்டாடுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக மன மகிழ்ச்சியாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம தானா, ஆமாம் நீ சந்தோஷப்படுவேன் தானே நான் இது எல்லாமே பண்ணுறேன், உனக்காக தான், உனக்கு பிடிச்சிருக்கா, இதுதான் உன்னோட பர்த்டே, ஒவ்வொரு பர்த்டேயும் இப்படி தான் கொண்டாட போகிறோம், இதை யாருமே வந்து தடுக்க முடியாது, அப்படியா கோச் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி உற்சாகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம் தனாவும் சரி வா நம்ம ரூமுக்கு போகலாம், நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு போகிறாங்க. இந்த பக்கம் ஜீப்பில் வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த லொக்கேஷனை வந்து கண்டுபிடிச்சிடலாம், நான் தான் சொன்னேன்ல இப்போ அவள் எந்த காலேஜ்லையும் இல்லை, அவள் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கான்னு அந்த இதை வச்சு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு. நம்ம மாயா என்னமோ நீ சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது, பாத்தியா நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு தோணுதா, இப்போ அங்கே வேற ஏதோ பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு, அதான் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா சொல்லுப்பா என்னப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து ரிசப்ஷனில் போ, அவள் முழிச்சிட்டு இருக்கிறப்ப நம்மளால சாதிக்க முடியாது, நீ அங்கே போனான்னு வச்சுக்கிய அவன் ஜூஸ் கொடுப்பான், அந்த ஜூஸை வந்து தனாவை எப்படி இருந்தாலும் குடிக்க வச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னடா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, சரிப்பா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. புவனேஸ்வரி சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ரிசப்ஷனில் அவன் வந்து என்னமோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அப்பான்னு பார்த்து சார் இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லி 2 கிளாஸில் வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. என்ன சார் நான் 2 கிளாஸில் ஜூஸ் கொடுக்குறேன்னு பார்த்தீங்களா, அப்படின்னு தான் சார் இருந்தாதான் நம்புவாங்க, பிரச்சனை வராது, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி சார் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னோன்னே அந்த ஜூஸை வந்து வாங்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. சரி மாற்றி கீத்தி குடிச்சிடாதீங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு சொல்லி ரிசப்ஷன் கீழே உட்காந்துக்கிட்டு அவர் மாட்டுக்கு என்னமோ பண்ணிட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் கதை வந்து தட்டுறாங்க. யாரு அப்படின்னு கேட்கும்போது நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் சாரா வாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தனம். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல கோச், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா மன மகிழ்ச்சியா இருக்கேன். இவ்வளோ பெரிய கிராண்டான ஃபங்க்ஷன் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. என் கல்யாணத்தையும் மிஞ்சுற அளவுக்கு சூப்பராக வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டீங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தனா.
சரி இந்தா அந்த ஜூஸை வந்து குடிச்சிட்டு தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கோச் எனக்கு வேணாம், வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்குது, சாப்பிட்டதெல்லாம் வந்து வயிறு ஃபுல்லாக இருக்குது, அப்படி இருக்கும்போது ஜூஸ்லாம் இப்போதைக்கு குடிக்க முடியாது, வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா ஜூஸ் தானே, குடிச்சிட்டு தூங்கினா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வேணாம் நான் அப்புறமேட்டு வந்து குடிச்சிக்கிறேன்னு சொல்லி கிளாஸ் டம்ளரை வாய்க்கிட்ட வந்தோன்னே சொல்லிவிட்டு அப்படியே வந்து கீழே எடுத்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல இன்னும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, சரி நம்ம ஜூஸ் குடிப்போம்னு சொல்லி அப்படியே ஜூஸ் குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மகாலிங்கம் ஏற்பாடு பண்ண 4-5 அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மாயா சீனு அவங்களும் வந்து அந்த இடத்துக்கு வர மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிச்சயம் வந்து அதிகாரிங்க வரத்துக்குள்ள மாயா ரூமை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்கள வந்து சேவ் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.